எத்தனையோ பாடல்கள், சினிமா பாடல்கள், எண்ணற்ற பாடல்கள் இருந்தாலும் இந்த பாடல் இதுவரை நாடக உலகத்தில் எந்த ஒரு இசைக்கலைஞர் பாடியிருக்க மாட்டாங்க. இந்த இசைக்கலைஞருக்கு மதுரையிலேருந்து போட்டிருக்கீங்கன்னா எங்களோட தனித்திறமை என்னன்னு காட்டுறதுக்கு அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்திலிருந்து ஒரு பாடல் பாடிவிட்டு கதைக்கு செல்கிறான். ஹேலு ஹேலு. கடவுள் அமைத்து வைத்த மேடை இனிக்கும் கல்யாண மாலை. கடவுள் அமைத்து வைத்த மேடை இனிக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இனிக்கும் கல்யாண மாலை. நான் ஒரு விகடகவி, இங்கு நான் ஒரு கதை சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு, அதில் உயர்ந்த ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தில், அந்த அற்புத வனத்தில் ஆண்கிளி இரண்டுண்டு பெண்கிளி இரண்டும் அங்கேயும் ஆசை கொண்டு, அதில் ஒரு பெண்கிளி அதனிடம் ஆண்கிளி இரண்டுக்கும் மயக்கம் உண்டு.
அன்பே ஆருயிரே என்னத்தான்.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. விட்டுருங்க. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. ஆசை விமானத்தில் ஆனந்த வேக சீர்கொண்டு வந்ததம்மா.
சிங்கப்பூர் விமானம் ஏர்போர்ட்.
தேன்மொழி மங்கையர் யாழிசை மீட்டி ஊர்கோல போனதம்மா. சிங்கார காலோடு சங்கீத தண்டைகள் சந்தோஷம் பாடிதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. கன்றோடு பசு வந்து கல்யாண பெண் பார்த்து பாட்டொன்று கூறுதம்மா. கான்வென்ட் பிள்ளை போல் போல் வந்த முயல்கள் ஆங்கில பாடுதம்மா. பண்பான வேகத்தை கொண்டாடும் ஆண்கள் மந்திரம் ஓதுதம்மா.
மாங்கல்யம் தந்துனானே நம ஜீவன கேதுனா சண்டே பச்சா சக சங்கீத மகா மகா சுண்டல்.
பல்லாக்கு தூக்கி பரிவட்ட யானை பல்லாண்டு பாடுதம்மா. கடவுள் அமைத்து வைத்த வீடை இணைக்கும் கல்யாண மாலை. ஒரு கிளி கையோடு ஒரு கிளி கை சேர்த்து உறவுக்குள் நுழைந்ததம்மா. உல்லாச வாழ்க்கையில் உறவுக்குள் கொடுத்து ஒரு கிளி ஒதுங்கிதம்மா. அப்பாவியான் கிளி தப்பாக நினைப்பது எப்போது தெரிந்ததம்மா. அது எப்போது கிளி அல்ல கிணற்று தவளைதான் இப்போது புரிந்ததம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கடவுள் அமைத்து வைத்த மேடை. நன்றி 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 நன்றி.